இன்றைக்கு நாங்கள் தாய்க்குறி ரெட் கறி செய்ய போகிறோம். அதுக்கு மரக்கறி, cauliflower, broccoli, bell paprika, carrot, zucchini, இது வந்து பீன்ஸ் பிரைட்டாக இருக்கும். அதோட ரெண்டு பாதி சிக்கன் பிரஸ்ட் வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவையானதுக்கு உள்ளி ஒரு எட்டு பத்து உள்ளி பல், ஒரு ஒரு சின்ன துண்டு கலாங்கா, இது வந்து சைனீஸ் கடையில் இருக்கும் இஞ்சி மாதிரி, இஞ்சியோட இளம் இஞ்சி, இஞ்சியோட ரூட். இது தேசிக்காய் இலை, எலுமிச்சம் மரத்தோட இலை, இது ரம்ப இலை. இதில் இந்த கலங்கா, இஞ்சி, உள்ளி மூண்டும் சாப் பண்ண வேணும். சாப் பண்ணிட்டு இதுக்கு தேவையானது இதுதான் தாய் ரெட் கறி பேஸ்ட். இது தேங்காய் பால். இதோட நல்லெண்ணெய் கொஞ்சம் முதல்ல விட்டு வதக்கித்தான் செய்வேன். செய்யக்குள்ளே காட்டுறேன். இவ்வளோ தேவையான சாமான்கள். ஒரு வெங்காயம் இப்படி கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி வச்சிருக்கிறேன். இது ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம்னா போடலாம், விருப்பம் இல்லையெண்டா விடலாம். இதோட ஒரு சின்ன தேக்கரண்டி அளவுக்கு பல்ம் சுகர் அல்லது எங்கட ஒரு வெல்லம், நாட்டு சர்க்கரை ஏதாவது உண்டு. ஒரு கொஞ்சம் இனிப்புக்கு ஒரு கொஞ்சம் கணக்கப்படாதீங்க, ஒரு கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு சின்ன தேக்கரண்டி காணும். இப்படி சீவி வச்சிருக்கிறேன் கொஞ்சத்தை.